2021 தமிழகத்தில் இருக்கிற ஆளுநர் ஒரு பேரலல் அரசாங்கத்தையே நடத்துவது போல மாநில அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை, தனக்குத்தான் உரிமை இருக்கிறது என்கிற வகையிலே அறிக்கை விடுவதும் பேசுகின்ற கூட்டங்களிலெல்லாம் அரசுக்கு எதிராக பேசுவதையுமே வாடிக்கையாக வைத்திருந்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சட்டமன்றத்திலே 234 உறுப்பினர்களும் ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய பல தீர்மானங்களை ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பிலே போட்டிருந்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுமையாக சட்டப்படி செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்து பொறுமை காத்து வார்த்தைகளை விடாமல் உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகளை போட்டு இப்போது நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருந்து மொத்த இந்தியாவுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற கவர்னர்களுக்கு ஒரு கடிவாளத்தை நம்முடைய முதலமைச்சர் போட்டிருக்கிறார் என்பதை இந்த தீர்ப்பு இன்றைக்கு தெரிவிக்கின்றது. மீண்டும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அப்படி இனிமேல் எந்த மாநிலத்திலும் கவர்னர்கள் நடக்க முடியாது என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக ஒரு அமைச்சரவையினுடைய தீர்மானங்களை, அந்த தீர்மானங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை ஆளுநருக்கு கொடுத்தாலும் கூட, அந்த ஆளுநர் அமைச்சரவையினுடைய அந்த தீர்மானத்திற்கு ஒப்புதல் கொடுப்பதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.